என் அங்கத்தில் கலந்த எண்ணமெல்லாம் நிறைந்துள்ள தித்திக்கும் தேன்மொழியாம் தாய்மொழியாம் தமிழால் அனைவரையும் வணங்குகிறேன். மகிழ்ச்சி என்பது என்ன? ஆம், இன்றைய காலகட்டத்தில் மகிழ்ச்சி என்பது என்ன என்பது குறித்து ஒரு கேள்விக்குறிதான் எழுகிறது. உண்மையான மகிழ்ச்சி என்பது நாம் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தால் போதாது, பிறரை மகிழ்விப்பதில்தான் உண்மையான மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது. இந்த மகிழ்ச்சி எங்கிருந்து வருகிறது? பணம் மட்டும் போதுமா? நாம் நினைத்தது நடந்தால் போதுமா? மகிழ்ச்சி வந்து விடுமா? இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நம் மனம்தான் அதற்கு காரணம். மகிழ்ச்சி என்பதை அளவிடவே முடியாது, அதை உணரத்தான் முடியும். நம்மை சுற்றியுள்ள சூழல் நமக்கு மகிழ்ச்சியாக அமைய வேண்டும். நமது மனம் முதலில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். பணம் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை என்று சிலர் நினைத்து அதிலே உழன்று கொண்டிருக்கிறோம். ஸோ அது உண்மையான மகிழ்ச்சி அல்ல. எதிர்மறை எண்ணங்களை நாம் தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்த்தால் மனச்சோர்வு, மன அழுத்தங்கள் நமக்கு இல்லாமல் போய்விடும். நேர்மறை எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சுற்றுலா செல்லலாம், நடைபயிற்சி மேற்கொள்ளலாம், தியானம் செய்யலாம். அப்பொழுது நமது மனம் அமைதி பெறும். மகிழ்ச்சி தானாக வந்துவிடும். மகிழ்ச்சியாக அமைவதெல்லாம் வாழ்க்கை இல்லை, அமைவதை மகிழ்ச்சியாக மாற்றுவதுதான் உண்மையான வாழ்க்கை. பிறர் நம்மை ரசிக்க வேண்டும் என்று நினைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல, நமது மனமே நம்மை ரசித்தால் போதும், மகிழ்ச்சி என்பது நமக்குள் தானாக வந்துவிடும். மகிழ்ச்சியான இடத்தில் தான் நான் இருக்கிறேன் என்று நாம் ஒவ்வொருவரும் சொல்லிக்கொள்ள வேண்டும். நமது உழைப்பும் சொற்களும் நாம் நமக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக அது அமைய வேண்டும். அப்படி இருந்தாலே போதும், மகிழ்ச்சி தானாக வந்துவிடும். மகிழ்ச்சி எல்லாமே வெளியில இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல, மகிழ்ச்சி நமக்குள்ளே இருக்கிறது. நாம் தான் அதனை உருவாக்கி கொள்ள வேண்டும். வெறுப்பை துன்பத்திடம் காட்டுங்கள், மகிழ்ச்சி தானாக வந்துவிடும். அதனால் இக்காலகட்டத்தில் மன இறுக்கத்தை தவிர்த்து ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக வாழ பழகிக் கொள்வோம். நம்மையும் நமது உடலையும் காத்துக்கொள்வோம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம். முனைவர் ஜெ. ராஜகுமாரி, தமிழ்துறை தலைவர், உதவி பேராசிரியர், கிறிஸ்டோபர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நான்குநேரி, சூரன்குடி, திருநெல்வேலி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.